ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறது லினன் காட்டனில் பாக்ரு பிரிண்ட் பண்ணது. இதுக்கு ப்ளவுஸ் பீஸும் உள்ளே அட்டாச்ட். செம. இந்த ஃபேப்ரிக்கோட அந்த ஃப்ளோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. Very beautiful. Other blouse பீஸ்க்கான ஒரு design. One one nine five. Linen காட்டனில் பாக்ரு பிரிண்ட். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆர்கானிக் மெட்டீரியலில் ஹேண்ட் பிளாக் பண்ணின ஒரு சாரீ தான். ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கான blouse piece one one nine five. Linen cotton Bagru print பண்ணின saree. Pallu, body of the saree, அதோட blouse piece one one nine five. இங்கே பார்த்தது ஒரு சந்தேரி சாரீ. இதில் தாபு பிரிண்ட் பண்ணினது. எல்லாமே ஹேண்ட் பிளாக், ஹேண்ட் பிளாக் தான் இதெல்லாமே. ஆர்கானிக் டை யூஸ் பண்ணி ஹேண்ட் பிளாக் பண்ணது. அதுக்கான material leather blouse piece one one nine five. இது ஒரு தனியகலி soft cotton, extremely light weight. Extremely light வெயிட்னா hardly it is two seventy five grams இந்த சாரீ. இதில் வந்துட்டு ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் பண்ணின ஒரு சாரீ தான் இது. இந்த மாதிரி தான் இந்த பல்லுக்கு வருது. உங்களுக்கு போத் சைஸ் ஒரு வெல்வெட் பார்டர் வருது. Extremely soft. நான் சொல்லிட்டேன், வெயிட்டையும் சொல்லிட்டேன், டூ செவன்ட்டி ஃபைவ். யாருன்னா வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாஃப்டாக உடுத்தணும் அப்படின்னா this is the best option. ஏன்னா it's pure cotton. இந்த ஹேண்ட் ஹேண்ட் பிளாக் பண்ணினதும் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் டையில் தான் இதை வந்து பண்ணியிருக்காங்க. So it is very safe. Material உங்களுக்கு இப்படி தான் இருக்கிறாங்க. Extremely soft. இதோட price one four nine five. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு மகேஸ்வரி சில்கில் நாப்தால் அஜ்ரக் பிரிண்ட் பண்ணினது. இது எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் தான். நல்ல ஒரு பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷனில் வருது. Very beautiful.
Saree ஃபுல்லாக உங்களுக்கு இப்படியான பிரிண்ட் தான். இது அதோட ப்ளவுஸ் பீஸ். இதோட price one five nine five. So Maheshwari silk இதில் வந்துட்டு நாப்தால் அஜ்ரக் பிரிண்ட் வந்து பண்ணின ஒரு saree. Hand block print, organic dye use பண்ணி இதை பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரிண்ட் வருது. அனதர் ஹாஃப் வேறு மாதிரியான ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதோடைய blouse piece one five nine five. Hundred percent pure Giza silk. எப்படி அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மெட்டீரியல்லாம். இந்த மெட்டீரியலோட இந்த ஃப்ளோ, இதுக்காக தான் இதை வாங்கணும். ரொம்ப ரிச்சாக இருக்கும். நீங்கள் அம்பானி கல்யாணத்துக்கு கூட இதை போட்டு போயிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மெட்டீரியல் வந்து அவ்வளோ ரிச்சாக இருக்கும். எடுத்து உடுத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். அதோடைய ப்ளவுஸ் பீஸ். இதோட price three thousand five hundred. நல்ல வெந்தய கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் பிளாக் அண்ட் ஆஃப் ஒயிட்டில் வருது. இப்படி தான் இருக்கிறாங்க. Blouse three thousand five hundred. நல்லா ரெட் கலர். இந்த மெட்டீரியலோட sheen, you have to fall for it, அவ்வளோதான், அந்த மாதிரி இருக்கிறாங்க. Blouse piece three thousand five hundred. Bottle க்ரீனில் red colour combination, super stunning. Blouse piece three thousand five hundred. Pure Giza silk. White காம்பினேஷனில் உங்களுக்கு இப்படியான பல்லு வருது. Blouse piece three thousand five hundred. எபிசோடில் பார்த்த லினன் காட்டனில் இருக்கிற பாக்ரு பிரிண்ட் ஆகட்டும், சந்தேரியில் இருக்கிற தாபு பிரிண்ட் ஆகட்டும், மகேஸ்வரி சில்கில் இருக்கிற அஜ்ரக் பிரிண்ட் ஆகட்டும், எல்லாமே ஒரு ஒரு சாரீ ஒரு ஒரு விதத்தில் ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்கிறாங்க.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரீ எதுவோ அது ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நேரில் வந்து பார்த்து எடுக்க விரும்புகிறீங்கன்னா you most welcome. Appointment fix பண்ணிவிட்டு you can visit my place. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தோடையும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்லேயே எனக்கு சொல்லுங்கள் உங்களோட ஃபேவரேட் சாரீ எதுன்னு சொல்லிட்டு. மறக்காமல் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.